ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான ஃபர்ஸ்ட் லுக் நிகழ்ச்சியில உங்களோட நான் இன்னைக்கு சினிமா செய்திகளை பார்க்கலாம். டிவிவி என்டர்டைன்மெண்டோட தயாரிப்புல விவேக் ஆத்ரியா இவர்களோட இயக்கத்துல உருவாகிச்சிக்க படம் தான் சூர்யா சாட்டர்டே. இதுல nani, priyankamohan, S.J. Surya இவர்களோட மற்றும் பல கதாபாத்திரங்கள் எல்லாருமே வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஒரு கேரக்டரை வந்து ரிவீல் பண்ணிருக்காங்க. அதாவது சாரு அப்படின்ற ஒரு கேரக்டர் ரிவீல் பண்ணிருக்காங்க. அந்த கேரக்டர் வேற யாரும் இல்ல, பிரியங்கா மோகன் அவர்கள் தான். அதுலயுமே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதாபாத்திரத்துல வந்து நடிக்கிறாங்க. அதாவது காக்கி சட்டை உடையில வந்து ஒரு சூப்பரான போஸ்ட்ல ஒரு போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ எப்பவுமே வந்து பிரியங்கா மோகன் அவர்களை வந்து ட்ரெடிஷ்னலா பார்த்துட்டு இப்ப இந்த படத்துல வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு காக்கி உடையில வரும்போது ரசிகர்கள் மத்தியில வந்து இன்னுமே ஒரு எதிர்பார்ப்பு வந்து உருவாக்கி இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த படம் வந்து எப்ப வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். விக்கி கௌஷல் அவர்கள் வந்து சூப்பரான போட்டோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அழகான சூப்பரான ஒரு பிளாக் கலர்ல ஒரு ஷூட் வியர் பண்ணி இண்டோர் ஷூட்ல எடுத்த போட்டோஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ கியூட் அண்ட் பிரிட்டியா இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, கூட இருந்த ஆர்டிஸ்ட் எல்லாரையும் சேர்த்து கூட போட்டோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை இப்ப நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ கிரீஸ் பிக்சர்ஸ் திருக்குமரன் இவர்களோட தயாரிப்புல சந்தோஷ் ராவணன் இவர்களோட இயக்கத்துல உருவாகிச்சிக்க படம் தான் ராஞ்சா. இந்த படத்துல ஹரிஸ் எஸ்ஆர் வந்து இசையமைப்பாளரா பணியாற்றிருக்காங்க. அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வெளியாக போறதா படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. தர்ஷா குப்தா அவர்கள் வந்து சூப்பரான சாரி வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த சாரி வந்து பிங்க் கலர்ல அவ்வளோ கியூட்டா அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. அது தர்ஷா குப்தா அவர்களுக்குமே வந்து இன்னமும் அழகா இருந்தது. அதுக்கு மேட்சான அக்சசரிஸும் பாத்தீங்கன்னா அவ்வளோ கியூட் அண்ட் பிரிட்டியா வந்து சூப்பரா போட்டிருந்தாங்க. அதை இப்ப நம்ம பார்க்கலாம். பூரி ஜெகநாத் இவர்களோட இயக்கத்துல டபுள் இஸ்மார்ட் அப்படின்ற ஒரு படம் வந்து உருவாகி வெளியாக காத்துட்டு இருக்கு. இந்த படத்துல வந்து ராம் போத்தினேரி, சஞ்சய் தத் இவர்கள் வந்து முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து இப்ப நம்ம வெளியாக போகுது அப்படின்னு நம்ம சொன்னோம்ல. ஸோ இதோட கவுண்ட் டவுன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் 40 நாள்ல இந்த படம் வந்து வெளியாக போகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுவினர் எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்காங்க.
ரகுல் பிரீத் சிங் அவர்கள் வந்து சூப்பரான லெகங்கா பேட்டர்ன்ல ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் பேஸ்ல சூப்பரான ஒரு அழகான ஒரு லெகங்கா வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்தது. அதுவும் இவங்க வியர் பண்ணிருக்கும் போது இன்னும் கியூட் அண்ட் பிரிட்டியா இருந்தது. அதை இப்ப நம்ம பார்க்கலாம். சக்தி பிலிம்ஸ் ஃபேக்டரி பேனர்ல பார்த்திபன் அவர்களே வந்து இயக்குனராகவும் இருந்து ஒரு நடிகராகவும் நடிக்கிற ஒரு படம் தான் டீன்ஸ். இந்த படத்துல பார்த்திபன் வந்து முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க. இவர்களோட சேர்ந்து யோகி பாபுவும் வந்து நடிக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து ஜூலை மாசம் 12ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ண போறதா படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. ரீசெண்டா வந்து வேர்ல்ட் கப் வந்து நம்மளுக்கு வின் பண்ணோம். அது பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கொண்டாடும் வகையில இருந்துச்சு. அதை இன்னமும் இண்டிவிஜுவலா கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஹர்திக் பாண்டியா வந்து அவங்களோட மகளோட எடுத்த போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகா இருந்தது. அதை இப்போ உங்களுக்காக பார்க்கலாம். We house ப்ரொடக்ஷன்ஸோட தயாரிப்புல பாலா அவர்களோட இயக்கத்துல உருவாயிச்சிருக்க படம் தான் வணங்கான். இந்த படத்துல GV Prakash அவர்களை வந்து இசையமைச்சிருக்காங்க. மிஸ்கின், சமுத்திரகனி, மமிதா இவர்களோட சேர்ந்து மற்றும் பல கதாபாத்திரங்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ட்ரைலர் வந்து ரீசெண்டா படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. அந்த ட்ரைலரை பார்க்கும்போது இயக்குனர் பாலா அவர்கள் வந்து எப்பவுமே டிஃப்ரெண்டான ஒரு கதாபாத்திரத்துல எடுப்பாங்க. ஸோ இந்த படமும் வந்து ஒரு டிஃப்ரெண்டான கதாபாத்திரத்துல டிஃப்ரெண்டான ஒரு கதைக்களத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்கும் வகையில இருந்தது. அட்லி அவர்கள் வந்து ரீசெண்டாக ஃபோட்டோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸில் சூப்பரான பிரிண்டட் பேஸில் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க காஸ்டியூம். இதுக்கு மேட்சாக அவங்களோட ஒய்ஃப்மே வந்து ஒரு லெகங்கா பேட்டர்னில் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ அதை உங்களுக்காக பார்க்கலாம்.
மூவி பக்கெட், பெல் ப்ளூ டாப் பிலிம்ஸ், காஸ்ட் and கோ இவர்களோட தயாரிப்புல உருவாயிட்டு ஒரு படம் தான் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ். இதுல மஞ்சு வாரியர் வந்து முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து ஆகஸ்ட் மாசம் 2ஆம் தேதி வந்து வெளியிட போறதாகவும், இது தென்னிந்தியாலேயே ஒரு உருவாகிட்டு இருக்க ஒரு த்ரில்லர் படம் அப்படின்றது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இந்த படத்தோட ஒரு போஸ்டர் வந்து அதிரடியா வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். குஷி கபூர் அவர்கள் வந்து வெஸ்டர்ன் பிளஸ் ட்ரெடிஷ்னல் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு லெஹங்கா பேட்டர்ன்ல ஒரு சூப்பரான ஒரு காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த காஸ்டியூம் வந்து அந்த கலர் சூப்பராக இருந்துச்சு, பிங்க் கலர்ல. இது மட்டும் இல்லை, அது வந்து ஸ்லீவ் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஃபுல் ஹேண்ட்ல வந்து வச்சிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருந்துச்சு. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். இன்னைக்கான நிறைய செய்திகள் வந்து நம்ம பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில மீட் பண்ணலாம். And then bye from Varshini.